அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் யூடியூப்பில் ரெக்கார்டு செய்து மெசேஜ் அப்லோட் பண்ண முடியாமல் போயிற்று. இப்பொழுது இந்த பைபிள் சீக்ரெட் என்ற இந்த வேத வசனத்தை திரும்ப நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இதில் நீங்கள் கவனத்தை செலுத்தி ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும்படி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஜபத்தோடு இதை ஆரம்பிக்கலாம். அன்பின் தேவனே, ஜீவனோட தகப்பனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, உமக்கு நன்றி சுவாமி. இந்த காலை நேரத்தில், இந்த மாலை நேரத்தில் எங்களை பாதுகாத்து இந்த இரவு நேரத்துக்கு கொண்டு வந்தீங்க, உமக்கு நன்றி. இப்பொழுது இந்த வசனத்தை தியானம் பண்ணும்போது நீர் தாமே எங்களுடன் பேசி வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். யாக்கோபு கதை நமக்கெல்லாம் தெரிஞ்சது பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. இந்த முப்பத்தி மூணாவது வசனத்திலையும் முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலையும் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அதிகாரத்தில் என்ன நடக்குதுன்னா, முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் ஏசா வந்து யாக்கோபுக்கு எதிர்க்க வராரு. யாக்கோபு வந்து ஏசா கிட்ட சரண்டர் ஆகுறாரு. முப்பத்தி நாலாவது வசனம் பார்த்தா அவங்க தனியாக இருக்கும்போது யாக்கோபுடைய வம்சத்தார் மற்ற தேசத்தாரோட சண்டை நடக்கிறதும் தீனாலை தவறாக பயன்படுத்தக்கூடிய காரியங்களும் அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இவ்வளோ பிரச்சனைகளை தன்னுடைய குடும்பத்தில் நடந்திருந்தாலும் யாக்கோபுடைய குடும்பத்தில் ஆண்டவர் எப்படி யாக்கோபை தேடி பேசுகிறாரு பாருங்க. தேவன் யாக்கோபை நோக்கி இப்படி சொல்கிறாரு, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். இந்த சந்தர்ப்பத்தை ஏன் ஆண்டவர் பயன்படுத்துகிறார் இந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது, முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் ஏசா எதிரில் வரும்போது யாக்கோபு ரொம்ப பயப்படுறாரு. யாக்கோபு ரொம்ப பயப்படுறாரு. எப்படி பயப்படுறாருன்னா, ஐயோ அண்ணனை ஏமாற்றி தானே நம்ம வந்து இவ்வளோ சொத்து சம்பாதிச்சோம், சேர்த்து வச்சிட்டோம் போய், இப்போ இவனே எதிர்க்க வரானே, என்னை என்ன பண்ணுவானோ. தன்னுடைய மனைவி பிள்ளைகள் பற்றி அவர் கவலைப்படவில்லை. தன்னுடைய குடும்பத்தாரை பற்றியும் தன்னை வேலைக்காரர்களை பற்றியும் தன்னை ஆடு மாடுகளை பற்றியும் தன்னுடைய ஆஸ்தி பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. என்ன என்ன பண்ணுவாரோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்குள்ளே வந்தது.
பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்குள்ளேயும் அநேக விதமான பயங்கள் இருக்கும். அந்த பயங்களை ஆண்டவர் நமக்கு எடுத்துக்காட்டி, அந்த மாதிரி பயத்து நேரத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றினேனே, நீ அப்படி பயப்பட்டு இருக்கும்போது நான் உன்னை காப்பாற்றினேனே, எனக்காக நீ என்ன செய்த, ஜெபித்தாயா, அந்த காரியத்தை வச்சு என்னை காப்பாற்றுனீங்க ஆண்டவரேன்னு நன்றி சொன்னாயா அப்படின்னு ஆண்டவர் நம்மளை கேட்பார். அதுதான் இந்த இடத்துல யாக்கோபுக்கும் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை பார்த்து ஓடி போகும்போது தேவன் அவனுக்கு தரிசனமானாராம். பயந்தவர்களுக்கும் மற்றவர்களை பார்த்து கடவுளை விட்டு விலகி போகிறவர்களுக்கும் ஆண்டவர் எப்பொழுதுமே துணையாக இருப்பார். அவங்கள கைவிடவே மாட்டார். ஏற்ற காலத்தில் அவங்கள கூப்பிட்டு அவர் ஆசீர்வதிப்பார். அதே நேரத்தில் அவரை ஆராதிக்கும்படிக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபு வாழ்க்கையில் எப்படி பயந்து ஓடி போனாரோ அவ்விதமாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம அநேக முறை பயந்தோடி போயிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துலையும் நமக்கு தைரியத்தை கொடுத்து நம்மளை காப்பாற்றியது நம்ம ஆண்டவர் தான். அவருக்கு உண்மையுள்ளவர்களாக நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபிப்போமா? அன்பின் தேவனை ஜீவனோட தகப்பனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே, ஒரு பயத்தில் ஓடி போகிற நண்பருக்கு எப்படி நீங்கள் தைரியத்தை கொடுப்பீங்க, எப்படி காப்பாற்ற வைக்கின்றது இந்த யாக்கோபின் சரித்திரத்தில் நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆமாண்டவரே, யாருக்கு நாங்கள் பயந்து ஓடினாலும், யாருக்கு விலகி ஓடி போனாலும் நீர் எங்களை விடமாட்டீர் ஆண்டவரே. நீர் எங்களை திறந்து கொண்டு வந்து எங்களை ஏற்ற காலத்தில் நீங்கள் ஆண்டவரே தகுதியுள்ள ஒரு பாத்திரமாக, தகுதியுள்ள இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை போல எங்களை பயன்படுத்துவீங்க சுவாமி. அதற்கு இடம் கொடுக்கும்படிக்கு தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கவும், ஒருவேளை நாங்கள் இடையில காலமாகிவிட்டால் பரலோகத்துக்கு வரும்படிக்கும் நீர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நல்லா கேளுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இதை கேட்டு கர்த்தருடைய வசனத்துக்குள்ளே வரும்படிக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.